Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மனோஜ் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா அங்கே ஸ்ருதி ரவியோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. ஸ்ருதி ரவியோட ஃபங்க்ஷனில் வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதியோட அம்மா வந்து இவங்க வந்திருக்காங்களா, இந்த அன்னாட காட்சிங்க வந்தாவே எனக்கு வந்து கொஞ்சம் கூட செட்டே ஆக மாட்டேங்குது, இவங்க வந்து வந்திருக்கவே கூடாது, என்னடா இதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன்ல வந்து இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே தெரியாமல் பயங்கர வருத்தத்துலேயும் வந்து இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ நம்ம அதை பண்ணலாம், என்ன யோசிக்கணுமோ அதை யோசிச்சு அவங்க ரெண்டு பேரை துரத்துறதுல மட்டும்தான் நம்ம இப்போ வந்து மும்முரமாக இருக்க போறோம்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா மீனா வரும்போது ஒரு கழுத்துல ஒரு நகை கூட இல்லாம வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நகை இல்லைன்னா என்ன, மனசு சுத்தமா இருந்தா போதும், இருந்தா அதுவும் பேர் ஆபத்து தான் சொல்லிட்டெல்லாம் மீனாவுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி பேசிட்டு மீனா போயிடுறாங்க. உடனே ஸ்ருதியோட அம்மா என்னை குத்தி காட்டிட்டு பேசிட்டு போறியா, இப்ப பாருடி உனக்கு எப்படிப்பட்ட பழிய தூக்கி போட்டுட்டு போக போறன்றத நீ பாருன்னு சொல்லி பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.